ஒரு மூணு வாழைப்பழத்தை நம்ம கட் பண்ணி இது மாதிரி மிக்சி ஜாரில் எடுத்து வச்சுக்கலாம். என்னோடய மிக்சி ஜாரு அட அரைப்படாது, அதனால் நான் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். அதோட அஞ்சு ரூபா ப்ரூ பாக்கெட் ஒன்று, அஞ்சு ரூபா பூஸ்ட் பாக்கெட் ஒன்று, இதையும் நம்ம சேர்த்துக்கலாம். எந்த வாழைப்பழமாக இருந்தாலும் சரி, வீட்டில் எந்த வாழைப்பழமாக இருந்தாலும் சரி, நல்லா பழுத்த பழம் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இது இதை எல்லாத்தையும் நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். என்கிட்ட மெஷரிங் கப்பெல்லாம் கிடையாது. நான் ஒரு கிண்ணம், வீட்டில் இருந்த ஒரு கிண்ணத்தில் ஒரு கிண்ணம் நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். நல்லா அமுத்தி உங்களுக்கு தேவையான இனிப்பு இன்னும் கூடுதல் வேணும்னா டேஸ்ட்டு பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. லாஸ்ட்டாக இன்னும் ஒரு, அதாவது போட்டு அரைச்சிங்கன்னா ஒரு ஓட்டு ஓட்டுனிங்கன்னா சரியாக போயிடும். பார்த்திங்கன்னா இந்த பதம் வந்துருச்சு. நம்ம தண்ணி எதுவும் ஊற்றலை. அதே கப்பில் நான் ரெண்டு கப் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அந்த கப்பில் ஒரு கப் கா அதாவது காய்ச்சி ஆறுன பால் அதையும் எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் ஆப்பச்சோடா இருக்கும் பார்த்திங்களா, அதையும் இதோட சேர்த்துக்கலாம். நான் இதை செய்ய போகிற பாத்திரமே இதுதான். என்கிட்ட வந்து இந்த கனம், அதாவது பேஸ் நேராக இருக்க மாதிரி இல்லை, இந்த மாதிரி குழியாக இருக்க மாதிரி தான் இந்த பாத்திரம் இருக்குது. மற்ற பாத்திரத்தை செஞ்சால் ஒட்டுமோன்னு ஒரு பயம், அதனால் இந்த பாத்திரம் எடுத்திருக்கேன். அப்புறம் அந்த கப்புலே ஒரு முக்கால் கப் வந்து ரீஃபண்ட் ஆயில் அதையும் சேர்த்து ஒரு ரெண்டு ஓட்டு ஓட்டுனா இந்த பதம் வரும். அப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க பாத்திரத்தில் அடியில் நெய் தடவி நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி அந்த இதை பேஸ்டெல்லாம் ஊற்று ஊற்றணும். இப்போ தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு நான் என்ன செய்ய போகிறேன்னு. பேன் கேக்கு தான். இதை வந்து ஒரு வேஸ்ட்டாக இருக்க தோசை ச தோசைக்கல் மேலே வச்சு ஸ்லோ ஃப்ளேமில், ஸ்லோ ஃப்ளேம் மீடியம் ஃப்ளேம் இந்த ரெண்டையும் மாற்றி மாற்றி வச்சு ஒரு இருபது நிமிஷம் வேக விடணும்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் நான் பண்ணின தப்பு என்னன்னு தெரியலை. மாவு கொஞ்சம் கம்மியாக போட்டேன்னு நினைக்கிறேன், ஒரு தப்பு. இன்னொன்று வந்து நான் எடுத்த பாத்திரம் தப்பு. அதாவது அவங்க வந்து பண்ணினது தோசைக்கல் மாதிரியே இருக்கும் பாருங்கள் ஒரு பேனு, அதுதான். ஆனால் என்கிட்ட இது இல்லை, இதுதான் இருந்துச்சு. சரி செஞ்சிடலான்னு ஓவர் கான்ஃபிடென்ட்டு போய் இப்படி சொதப்பலாக போயிடுச்சு. பேன் கேக்கு செய்ய ஆரம்பித்து பேன் களியில் தான் முடிஞ்சது. நான் ஏன்டா அது ஒரு மணி நேரம் வைக்கிறேன், அது வேகவே இல்லை, நடுவில் அப்படியே களி மாதிரி இருந்துச்சு. அப்புறம் அடுத்து என்ன செய்யலான்னு பார்த்தா அந்த குக்கரில் வந்து தம் போடாமல் சும்மா விசில் மட்டும் மாட்டி வச்சு இந்த மாதிரி வேக வச்சு எடுத்தேன். பேன் களி தான், ஆனால் டேஸ்ட்டு நல்லா இருந்துச்சு. என்ன தப்பு பண்ணேன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், என் வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்ஜாய் பண்ணுங்கள்.